அன்பிற்கினிய ஆசிரியர் தலைமைகளை UGTRB நியமனத்தேர்வு அலகு 4 அற இலக்கிய தகவல் பகுதியில் இனியவை 40 குறித்த செய்திகளை இலக்கிய வரலாறு நூல்களின் அடிப்படையில் பார்க்கலாம். இனியவை 40 பூதஞ்சேந்தனார் என்பவர் இதனை பாடியுள்ளார். இதில் 41 வெண்பாக்கள் உள்ளன. எப்படி நம்ம இன்னா 40ல 41 வெண்பாக்கள் பார்த்தோமோ அதே மாதிரி இனியவை 40 41 வெண்பாக்களால் ஆனது. அங்க எதெல்லாம் இன்னாதது அப்படின்னு சொல்லி பார்த்தோம், இங்க எதெல்லாம் இனியது அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். கடவுள் வாழ்த்தில் சிவன், திருமால், நான்முகன் மூவரும் வணங்கப்படுகின்றனர். அங்க 4 கடவுள் பார்த்தோம், சிவன், திருமால், முருகன், பலராமன். இன்னா 40ல. இங்கே வந்து 3 கடவுள்கள், சிவன், திருமால், நான்முகன். நான்முகன்னா பிரம்மன். 3 கடவுள்களும் வழிபடப்படுகின்றனர். இவை இவை இனியவை என 40 பாடல்களில் கூறப்படுவதால் இப்பெயர் பெற்றது. அந்த ஒரு பாடல் கடவுள் வாழ்த்து பாடல். மீதம் இருக்கக்கூடிய 40 வெண்பாவும் எதெல்லாம் இனிமையானது அப்படிங்கிறத பட்டியலிடுது. இதன் காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. இன்னா 40 காலம் 4ஆம் நூற்றாண்டுன்னு பார்த்தோம். இன்னா 40க்கு பிறகுதான் இனியவை 40 தோன்றுது. இன்னா 40 ஆசிரியர் கபிலர், இனியவை 40 ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். அதன் காலம் 4ஆம் நூற்றாண்டு, இதனுடைய காலம் 5ஆம் நூற்றாண்டு. இதில் உள்ள பெரும்பாலான வெண்பாக்களில் 3 செய்திகள் இடம்பெறுகின்றன. ஒவ்வொரு பாடலையும் 3 செய்திகள் இருக்கு. மோனையும் எதுகையும் கொண்டு அமையும் சில பஃற்றொடை வெண்பாக்கள் இந்நூலில் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அங்க வந்து இன்னிசை வெண்பாக்களால் ஆனது இன்னா 40ன்னு பார்த்தோம். இங்க சில பாடல்கள் பற்றொடை வெண்பாக்களால் ஆனது, மற்ற பாடல்கள் வெண்பாக்களால் ஆனது. எதுகையும் மோனையும் கொண்டு அழகுற அமைய பெற்றதுதான் இனியவை 40. ஐம்பொறியை அடக்குபவன் சிறப்பானவன். கல்லாதாரோடு சேராமல் இருத்தல், நெஞ்சில் உறுதி இல்லாதவனோடு நட்பு இல்லாதிருத்தல் இனிது என்கிறது இந்த நூல். எதெல்லாம் இனிமையானது? ஐம்பொறியை அடக்குபவன் இனிமையானவன், படிக்காதவனோடு கல்லாதாரோடு சேராமல் இருப்பது இனிமையானது, நெஞ்சில் உறுதி இல்லாததோடு நட்பு கொள்ளாமல் இருத்தல் சிறப்பானது. தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை என்பது வழக்கத்தில் வழங்கும் முதுமொழியாகும். ஆனால் இனியவை 40 இதற்கு மாறாக தந்தையே ஆயினும் தானடங்கான் ஆகுமேல் கொண்டு அடையான் ஆகல் இனிது. அடக்கமற்ற தந்தையின் சொல்லை கேட்காமல் இருத்தலே நன்று அப்படிங்கிறது. பாருங்களேன், எவ்வளவு ஒரு முரண். தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லைன்னு தமிழ் சொல்லிக் கொடுக்குது, அதே தமிழ் தான் சொல்லுது அடக்கமற்ற தந்தையாயிருந்தாலும் ஒழுக்கத்தில் குறைபாடு இருக்கு தந்தை கிட்ட இருக்குன்னா அவரோட பேச்சை கேட்கணும்னு அவசியம் இல்லை அப்படிங்கிறது. அப்ப நீ அந்த நடுவு நிலைமையில நின்று இயங்கக்கூடிய மொழி தமிழ் அப்படிங்கிறது இதற்கு மிகப்பெரிய இந்த செய்தி வந்து சான்றா அமையுது இல்லையா? மேலும் இந்நூல் பெண்ணை விடமென்று உணர்தல் இனிது. பாருங்க, பெண் வந்து விஷம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது வந்து ரொம்ப பிற்போக்குத்தனமான கருத்து இல்லையா? என கூறி பெண்ணுடைமைக்கு வித்திடுகிறது. இன்னா 40 நூலிற்கு பின்தோன்றிய நூலே இனியவை 40 ஆகும். கபிலர் இன்னா என்பதை பூதஞ்சேந்தனார் சிறிது மாற்றி இனிய என்கிறார். கபிலர் எதெல்லாம் இன்னாததுங்கிறாரு, பூதஞ்சேந்தனார் எதெல்லாம் இனிமையானது அப்படிங்கிறார்.
இன்னா 40இல் கபிலர் ஊனை தின்று ஊனை பெருக்குதல் முன்னின்னா அப்படிங்கிறாரு. அதே கருத்தை பூதஞ்சேந்தனார் சொல்றாரு இனியவை 40ல, ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன்னினிதே. ரெண்டும் ஒரே கருத்து தான். அங்க பெருக்கிறது தவறுங்கிறாரு, இங்க பெருக்காமல் இருப்பது இனிமை அப்படிங்கிறார். பொருள் ரெண்டும் ஒண்ணுதானே. இந்நூலில் 127 இனிய கருத்துக்கள் தொகுக்கப்பட்டுள்ளன. அங்க 164 கருத்துக்கள் இன்னாததுன்னு பார்த்தோம். இங்க இனியதை 127ன்னு பட்டியலிடுது இனியவை 40 நூல். அடுத்த இலக்கிய வரலாறு இனியவை 40 பற்றி சொல்றது. இவை இவை இனியவை என 40 பாடல்கள் கூறப்படுவதால் இப்பெயர் பெற்றது. 41 வெண்பாக்கள் இருக்கின்றன. கடவுள் வாழ்த்தில் சிவன், திருமால், நான்முகன் மூவரும் வணங்கப்படுகின்றனர். ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். பெரும்பாலான வெண்பாக்களில் 3 செய்திகள் இடம்பெறுகின்றன. மோனையும் இதுகையும் கொண்டாமையும் சில பஃற்றொடை வெண்பாக்கள் இதில் இடம்பெற்றுள்ளன. ஐம்பொறியை அடக்குபவன் சிறப்பானவன். கல்லாதாரோடு சேராதவன், நெஞ்சில் உறுதி இல்லாதவனோடு நட்பு இல்லாதிருத்தல் இனிது என்கிறது இனியவை 40. எந்நிலையிலும் மானத்தை காப்பாற்றுவது இனிது என்பதை மானம் அழிந்த பின் வாழாமை முன்னினிதே என கூறும். தந்தை சொல்மிக்க மந்திரமில்லை என்று நாம் அன்றாடம் கேட்ட தொடர் ஆயின் இனியவை 40 இதற்கு மாறாக தந்தையே ஆயினும் அடக்கமற்றவனாய் இருப்பேன், அவன் சொல் கேட்காமல் இருத்தலே இனியது என்கிறது. தந்தையே ஆயினும் தானடங்கான் ஆகுமேல் கொண்டு அடையான் ஆகல் இனிது. பெண்ணை விடமென்று உணர்தல் இனிது என கூறி பெண்ணடிமைக்கு வித்திடுகின்றது. இன்னா 40 நூலுக்கு பிறகுதான் இனியவை 40 தோன்றுச்சு. கபிலர் இன்னாததுன்னு சொல்றது எல்லாத்தையும் மாற்றி எதெல்லாம் இனியது அப்படிங்கிறத தேடி தேடி இவர் சொல்றாரு. அந்த பாடல் நம்ம பார்த்தோம். 127 இனிய கருத்துக்களை கொண்டது இனியவை 40. ஒரே மாதிரியான கருத்துக்களை ரெண்டு பேரும் எப்படி மாற்றி சொல்றாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம பார்த்தோம். இலக்கிய வரலாறு இன்னது இன்னது இனியவை என கூறும் 40 பாடல்களை பெற்றிருப்பதால் இனியவை 40 என பெயர் சூட்டப்பட்டது. இந்நூலை இயற்றியவர் மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார். காலம் 5ஆம் நூற்றாண்டு. இன்னா 40ற்கு பின் இந்நூல் தோன்றியது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. கடவுள் வாழ்த்த திருமால், சிவன், நான்முகன் ஆகிய மும்மூர்த்திகளும் போற்றப்பெறுகின்றார்கள். மும்மூர்த்தி வழிபாடு இருக்கக்கூடிய ஒரே நூல்னா அநேகமா இனியவை 40 தான் எனக்கு தெரிந்த வரைக்கும். நூலாசிரியரின் சமயம் வைதீகம், சைவ வைணவ பாகுபாடு கொண்டவர் இவர். கடவுள் வாழ்த்தை சேர்த்து இந்நூலில் 41 வெண்பாக்கள் உள்ளன. அவற்றுள் 3 இனிய பொருள்களை கூறுபவை. ஒவ்வொரு பாடலையும் 3 3 அறக்கருத்துக்கள் அல்லது 36 பாடல்கள் கருத்துக்களை கொண்ட மீதி உள்ள 4 பாடல்கள். 4 பாடல்கள் தான் 4 அறக்கருத்துக்கள். மீதம் இருக்க 36 பாடல்கள் 3 3 அறக்கருத்துக்கள் இருக்கு. இந்நூல் பொருள் அமைப்பில் திரிகடுகத்தை ஒத்துள்ளது. ஏன்னா திருக்கடுகத்துலதான் ஒவ்வொரு பாடலையும் 3 அறக்கருத்துக்கள் இருக்கும். இங்க இனியவை 40லயும் 3 அறக்கருத்துக்கள் இருக்கு. 4 பாடல்கள்ல மட்டும் 4 அறக்கருத்துக்கள் இருக்கு. அதனால இது திரிகடுகத்தை ஒத்துள்ளது அப்படிங்கிறாங்க. மேலும் குறளின் கருத்தும் சொல்லும் விரவி வந்தன. திருக்குறளோட கருத்துக்களும் சில சொற்களும் இதுலயும் இடம்பெற்றிருக்கு. குறிப்பிடத்தக்க வரிகள் அப்படின்னு பாக்குறப்போ, மானம் அழிந்த பின் வாழாமை முன்னினிது, குளவி தளிரடை காண்டல் இனிது, அறம் புரிந்து அல்லவை நீக்கல் இனிதே, வருவாய் அறிந்து வழங்கல் இனிதே, கற்றார் முன் கல்வி உரைத்தல் மிக இனிதே, தடமென் பனைதோல் தளரியலாளரை விடமென்று உணர்தல் இனிதே. பெண்ணடிமைக்கான கருத்து இதை ஏத்துக்க முடியாது இல்லையா?
இன்னா நாற்பதின் ஊனை தின்று ஊனை பெருக்குதல் முன்னின்னா என்ற அடி ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன்னிதே என வரும் இனியவை 40 சிறிதளவு மாறி வந்துள்ளது. குளவிகள் உற்ற பிணியின்னா என இன்னா நாற்பதின் தொடரும் குளவி பிணியின்றி வாழ்தல் இனிதே என்ற இனியவை நாற்பதின் தொடரும் தொடர்பு இருக்கு, ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்புடையதா இருக்கு. எனவே இதனை இன்னா நாற்பதின் மாற்று வடிவம் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவாக இன்னா நாற்பதை காட்டிலும் இனியவை 40 நயம் குறைந்தது என கருதுவர். இன்னா 40 ரொம்ப சிறப்பா இருக்கு, இனியவை 40 ஒப்பிடுறப்போ, இன்னா நாற்பதை ஒப்பிடுறப்போ இது கொஞ்சம் நயம் அழகு கொஞ்சம் குறைவா தான் இருக்கு. இலக்கிய வரலாறு இனியவை 40 பத்தி என்ன சொல்லுது பாருங்களேன். ஆசிரியர் மதுரை தமிழாசிரியர் மகனான பூதஞ்சேந்தனார், சைவ சமயத்தை சேர்ந்தவர், 5ஆம் நூற்றாண்டினர். மொத்த பாடல் 40. தன் கடவுள் வாழ்த்து சிவன், திருமால், பிரம்மன் என்ற மூவரையும் பற்றி பேசுறதா இருக்கு. இவை இவை இனிமை என்ற அறங்கள் தொகுத்து சொல்லப்பட்டுள்ளன. மொத்தம் 124 இனிய செயல்கள் இந்த நூல்ல கூறப்பட்டிருக்கு. மேற்கோள்கள் அப்படின்னு பார்க்கிறப்ப, ஊனை தின்று ஊனை பெருக்காமை முன்னிதே, ஒப்ப முடிந்தால் மனைவி வாழ்க்கை முன்னினிது, வருவாய் அறிந்து வளங்கள் இனிது, பெண்ணை இழிவுபடுத்தி நஞ்சாக கருதும் வழக்கத்தை முதன் முதலாக கூறிய நூல் அப்படின்னா அது இனியவை 40 தான் அப்படிங்கிறாங்க. தடமென் பனைத்தோல் தளிரியல் ஆரை விடமென்று உணர்தல் இனிது என்கிறது இனியவை 40. அடுத்த இலக்கிய வரலாறு மும்மூர்த்திகளை தொழும் கடவுள் வாழ்த்துடன் இந்நூலில் 41 வெண்பாக்கள் உள்ளன. ஒவ்வொரு பாடலும் இவை இவை இனியவை என செப்புகிறது. மதுரை தமிழாசிரியர் மகனார் பூதஞ்சேந்தனார் இதன் ஆசிரியர். காலம் கிபி 5ஆம் நூற்றாண்டு. ஒப்ப முடிந்தால் மணவாழ்க்கை முன்னினிது, கடமுண்டு வாழாமை காண்டல் இனிது, மானம் அழிந்த பின் வாழாமை முன்னினிதே, வருவாய் அறிந்து வளங்கள் இனிதே, குளவி தளர்நடை காண்டல் இனிது, கயவரை கை கழிந்து வாழ்தல் இனிதே என்பன இந்நூலால் அறியப்படும் சில இனிய செய்திகளாகும். அடுத்த இலக்கிய வரலாறு இனியவை 40 குறித்து சொல்றது. ஆசிரியர் பூதஞ்சேந்தனார், காலம் கிபி 5ஆம். 40 வெண்பா, ஒரு ஒன்று வந்து கடவுள் வாழ்த்து வெண்பா, மொத்தம் 41 வெண்பாவால் ஆனது. இவை இவை இனிமை பயப்பவை என 40 பாடல்கள் கூடுவதால் இனியவை 40 என பெயர் பெற்றது. சிவன், திருமால், பிரம்மா ஆகிய மும்மூர்த்திகள் மூவரையும் வணங்குதல் இனிது என கூறும் முதற் பாடல் கடவுள் வாழ்த்தாக அமைந்துள்ளது. குழவி தலைநடை காண்டல் இனிதே, அவர் மழலை கேட்டல் அமிழ்தின் இனிதே என்னும் இனியவை 40 பாடல் மக்கள் செல்வத்தின் சிறப்பை செப்புகின்றது. பிச்சை புக்காயினும் கற்றல் மிக இனிதே, பிச்சை எடுத்தாது கற்பது இனிது. கடமுண்டு வாழாமை காண்டல் இனிதே, பிறரும் கையேந்தி வாழ்றதை பார்க்காம வாழ்றது இனிது. களரும் அவையஞ்சான் கல்வி இனிதே, உளறுதல், உளரக்கூடிய ஒருத்தனோட கல்வி வந்து அரைகுறை அறிவு ஆபத்து. அதனால சொல்றாங்க, அவைக்கு அஞ்சாமல் ஒருத்தன் பேசக்கூடியவனுடைய அறிவு வந்து இனிமையானது, கல்வி இனிமையானது. நட்டார்க்கு நல்ல செயல் இனிதே என்பன இனியவை 40 இனிய கருத்துக்கள். இனியவை 40 மரபு குறிப்பு அப்படின்னு பாக்குறப்போ, வாழ்க்கை சோலையின் இன்ப மூலங்கள் இவை இவை என கண்டு அவற்றை தொகுத்துரைக்கும் இனியவை 40 மரபு இன்னா 40 தொடர்ச்சியாக உள்ளது. இனியவற்றை கூறும் 40 பாடல்களுக்கான கடவுள் வாழ்த்திலும் கண்மூன்று உடையான் தாழ் சேர்தல் கடிது இனிதே, தொன்மான் துளாய் மாலை யானை துழல் இனிதே என்னும் முறையால் இனியவற்றை கூறும் இயைபு ஒழுங்கு போற்றத்தப்பாது. கடவுள் வாழ்த்துலேருந்தே கபிலரும் தொடங்குறாரு, பூதஞ்சேந்தனாரும் கடவுள் வாழ்த்துலேருந்தே இந்த பாங்க தொடங்குறாரு. இனியவை எது இன்னாதது எதுன்னு.
சிவன், திருமால், பிரம்மன் மூவரையும் கூறும் பூதஞ்சேந்தனார் சமய பொதுமை விரும்பியாக காட்சியளிக்கின்றார். இத்துடன் இனியவை 40 குறித்த செய்திகளை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் UGTRB நியமன தேர்வுக்கான அனைத்து பாடப்பகுதிகளையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வணக்கம்.